தங்கம்ஸ், நான் தான் உங்கள் sumi_kutty. இன்னைக்கு என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, என்ன வீடியோ?
இன்னைக்கு கார்த்திகை தீபம்ல, அதனால
அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இவங்க அப்பப்போ வருவாங்க. இதுக்கப்புறம் வீடியோவில் கொஞ்சம் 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 சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் வீடியோவை. ஏன்னா நாங்கள் வந்து குளிக்கல, எதுவுமே பண்ணல, இப்பதான் தூங்க ஏஞ்சோம்.
வீட்லாம் க்ளீன் பண்ணணும்.
ஆமாம், இப்போ என்னெல்லாம் பண்ணலாம்னு சொல்லி நான் உங்களுக்கு வந்து vlog போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள். ஈவினிங் வரையும் என்னெல்லாம் பண்ணுறேன்னு சொல்லி போடுறேன், பாருங்கள். ஓகே,
வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதானே?
மழை செம்ம மழை பெஞ்சி இப்போதான் ஓரளவுக்கு விட்டுருக்கே மழை. இதே மாதிரியே இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து பேக் சைடு, என் அக்கா வீட்டு பேக் சைடு. எவ்வளோ தண்ணி பாருங்களேன் இந்த இடத்துல. இப்போதான் மழை பெய்யாமல் இருக்குது. இப்படியே இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பெய்யலாம், ஓரளவுக்கு பெய்யலாம். ஆனால் ரொம்ப பெஞ்சிட்டே இருக்குது. காலையிலையும் மழை பெஞ்சிட்டே இருந்து இப்போ தான் மழை பெய்யாமல் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. கம்மியாலாம் இல்லை, ஃபுல்லாகவே நின்றுச்சு. செஞ்சதுக்கப்புறம் மழை வருமா என்னன்னு தெரியல. மழை வரக்கூடாதுன்னு வேண்டிக்கிற கடவுள்கிட்ட. வாங்க, அதுக்கப்புறம் நான் போய் குளிச்சுட்டு வரேன். சீக்கிரமாக க்ளீன் பண்ணதை பெட்டெல்லாம் மடிச்சு, அதுக்கப்புறம் மாப்பெலாம் போடு, வீடெலாம் பெருக்கணும். என் ஃபேண்ட்டை எங்கே தொங்க விட்டுக்கிறாங்க பாருங்க. ஒரு குழந்தை ஊஞ்சலில் போட்டு வச்சுக்கிறாங்க என் ஃபேண்ட்டு காயிலன்ட்டு. இங்கெல்லாம் மாப் போட்டு இந்த துணியெல்லாம் வந்து க்ளீன் பண்ணணும். ஒருத்தவங்க வந்து மாப் போட்டுன்னுக்குறாங்க. இங்கெல்லாம் போட்டு முடிச்சாச்சு. சாமி ரூமும் போட்டாச்சு. ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. குளிச்சுட்டு வந்து அப்படியே உட்காந்துட்டு இருக்கேன். எனக்கு வந்து உடம்பு முடியல, அதான். இது ஆல்ரெடி வந்து நீங்கள் வந்து ஹோம் டூரில் பார்த்துருப்பீங்க. இந்த சாமி ரூம் தான். எங்கள் வீட்டில் என்ன பார்த்தீங்கன்னா சாம்பார், வடை இவ்வளோதான் செஞ்சோம். அதுக்கப்புறம் செய்யல எதுவுமே. ஈவினிங் வந்து வீடு ஃபுல்லாக விளக்கேற்றுவோம், அப்போ காமிக்கிறோம். பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் வாங்கலாம் தான் சொல்லி கடைக்கு போகிறோம். தானா? ஐயோயோ, இதான் கடைக்கு போயிட்டு இருக்கோம். மழை பெஞ்சிட்டே இருக்கு. வெயில் அடிச்சுது கொஞ்ச நேரம் முன்னாடி. பாத்தீங்கன்னா மழை பெய்யுது. எங்க பாரு தண்ணி தண்ணியா நிக்குது. ஓய் ஏய், எப்படி ஓட்டின்னு வரான் பாருங்களேன். பொறுமைன்றதே கிடையாது இல்ல உனக்கு. ரெண்டு பேரும் பயந்து நீங்க அங்க நின்னுங்க பாருங்க. போனா மாதிரி இது எப்படி ஓட்டிட்டு இருக்கு ஆட்டோவை. கார்த்திகை தீபம் எப்படிதான் வந்து விளக்கேத்த போறோம்னு தெரியல. இப்போ விளக்கெல்லாம் வாங்கலாம் சொல்லிட்டா இப்போ போயிட்டு இருக்கோம் கடைக்கு. நம்ம அங்க போய் பார்க்கலாம். அதான் விளக்கு வாங்குறாங்க தேடி தேடி. என்னதான் அப்படி பாக்குறீங்க? ஏய், சின்னதெல்லாம் வாங்காதடி, பெருசா இருக்குமே அது மாதிரி வாங்கு. ஆனா இது நல்லா இருக்கு டிசைன்.
இது 5 ரூபா.
நல்லா இருக்கு.
இந்த மாதிரி வாசல் வச்சுக்கலாமாடி?
ஆ ம் அது தங்கச்சியா?
ரெண்டு வாங்கிக்கலாம் இப்போ. வேற என்னன்னு கூப்பிடுவோம்? அக்கான்னு கூப்பிடுவானா?
சாரி சாரி.
ஏதோ ஒண்ணு கூப்பிடுறான்.
வெங்காயம் எல்லாமே வாங்கியாச்சு. கேரட்டு பீன்ஸ் தேவையானது. போறோம் பானிபூரி சாப்பிட போறோம் நெக்ஸ்ட்.
ஸ்நாக்ஸ் கடை.
அவங்க வந்து கடை ஓப்பன் பண்ணல, போய் பார்த்துட்டு வந்துட்டோம். கோல்டன் டெக்ஸ்டான் தான் அங்கே நல்லா இருக்கும் அந்த அண்ணா கிட்ட எப்பயுமே கடை. அது என்ன கடைன்னு சொல்லி அங்கே போய் காமிக்கிறேன். இப்போ வந்து நம்ம போகலாம். மழை வர இப்போ நிற்கவே மாட்டுது வேற. எல்லாம் போயிட்டு வந்தாச்சு. நான் வந்து கோலம் போட்டுட்டு இருக்கேன். இன்னொரு மேடம் வந்து எண்ணெய் ஊத்திட்டு இருக்காங்க. கோலம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. விளக்கு ஏற்றும் போது பார்க்கலாம். கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க மறக்காம. செம்ம மழை பெய்யுது, இருந்தாலும் சரி கோலம் போடணும். கோலம் போட்டாதான் அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு. அதனால கோலம் போட்டு உட்காந்து விளக்கெல்லாம் ஏத்திட்டு வந்துட்டு இருக்காங்க ஒரு மேடம். மேடம் தான் விளக்கு ஏத்துறாங்க. தெரியுதா? விளக்கு வந்து ஏற்ற ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ இந்த விளக்கு எங்கே வைக்க போறோம் பார்த்தீங்கன்னா, நான் கோலம் போட்டேன்ல அந்த இடத்துல வைக்க போகிறோம். கோலம் பாருங்களேன், இப்போதான் போட்டேனே நான். போட்டு ஒரு 10 நிமிஷம் தான் இருக்கும். அதுங்காட்டி பார்த்தா மழையில பாதி ஃபுல்லாக போயிடுச்சு.
திருசூல் கொஞ்சம் மேலே ஏற்றி விடலாம். கோலம் போட்டா மாதிரி இருக்கா பாருங்களேன். சூப்பரா இருக்கா? அழகா இருக்கு பாருங்க. நான் ஒண்ணு கோலம் தான் கொஞ்சம் கலைஞ்சு போயிடுச்சு படிக்கேட்டில். செமையா இருக்கா? மேலே ஏற்றலாம் நினச்சோம். மேலே வந்து செம மழை பெய்யுதா, அதனால வந்து ஏற்ற முடியல. மழை பெய்யாம இருந்தால் மாடியில் ஃபுல்லாக ஏற்றிருக்கலாம். சரி, இப்போதைக்கு இது போதும். நாளைக்கு மழை வரலன்னா நாளைக்கு கண்டிப்பாக வந்து மாடியில் ஃபுல்லாக ஏற்றலாம். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இதுக்கப்புறம் நாங்கள் மூணு பேர் இதுக்கப்புறம் எங்கெல்லாம் நாங்கள் எல்லாம் போகிறோம்னு சொல்லி இதுக்கப்புறம் வீடியோ போடுறேன். உங்கள் சப்போர்ட் மட்டும் எனக்கு எப்பயுமே தேவை. ஓகே, பாய்.
பாய்.